الرحمن الرحيم. السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. الحمد لله، الحمد لله كفى، والصلاة والسلام على سيد المصطفى، أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. إن الله لا يغير ما بقوم حتى يغيروا ما بأنفسهم. صدق الله العليم. وقال رسول الله صلى الله عليه وسلم: إنما الأعمال بالنيات وإنما மாஷா அல்லாஹ், நம்ம வந்து ஃபஜ்ர் நேர சிந்தனைகள் அப்படிங்கிற தலைப்புல தொடர்படியான கருத்துக்களை, சிந்தனைகளை நம்ம தொடர்ந்து பேசிக்கிட்டே வர்றோம். அல்ஹம்துலில்லாஹ். சமூக மாற்றம், சமூக உருவாக்கம், சமூக மேம்பாடு அப்படிங்கிறது அது ஒரு நாள்ல, அது ஒரு இரவுல அது எழுதுறாது, உருவாகிறது. சமூக மாற்றம், சமூக உருவாக்கம் உருவாகணும் அப்படின்னா அதற்கு நமக்கு நீண்ட இலக்குகள் வேணும், தொடர் பயணங்கள் வேணும், கடின உழைப்புகள், நேர்மறையான சிந்தனைகள் போன்ற ஆழமான கருத்தியலை சுமப்பதை கொண்டுதான் ஒரு பெரும் மாற்றத்தை நம்ம ஏற்படுத்த முடியும். அல்லாஹ் தஆலா குர்ஆன்ல மிக அழகாக ஒரு இடத்துல சொல்லுவான், இத்ஃபா பில்லதி ஹிய அஹ்சன், அதாவது தீமைகளை நன்மைகளை கொண்டு வெல்ல முயற்சிக்கணும், தடுங்கள். இத்ஃபா பில்லதி ஹிய அஹ்சன், தீமைகளை நன்மைகளை கொண்டுதான் சரி செய்ய முடியுமே தவிர தீமைகளை தீமைகளை கொண்டு சரி செய்ய முடியாது அப்படிங்கிறத ரொம்ப ஆழமாக இந்த கருத்தியல் நமக்கு ரொம்ப விளங்கப்படுத்துது. குர்ஆனுடைய இந்த கருத்து மனித சமுதாயத்துக்கு கொடுக்கப்பட்ட மிகப்பெரிய ஒரு சிந்தனை. இன்னைக்கு உலகத்துல வந்து தீமைகள் மிகச்சு கொண்டே போகுது. இந்த உலகத்தை அல்லாஹ் எப்படி படைச்சிருக்கிறான் அப்படின்னா ஒரு நடுநிலையான நிலையில தான் அல்லாஹ் இந்த உலகத்தை படைச்சிருக்கிறான். இங்க எல்லாமே இருக்கும், அதுல தீமைகளும் இருக்கும், நன்மைகளும் இருக்கும். ஆனா எந்த நிலையிலும் நாம் என்ன செய்யக்கூடாது, தீமைகளை மிகைக்க விட்டுறக்கூடாது. தீமைகள் அப்படின்னா என்ன அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். தீமை, தப்பு, பாவம்ங்கிறது ரெண்டு வகைப்படும். ஒன்று நமக்கு நாமே செய்யக்கூடிய தீமைகள், ரெண்டாவது நாம் பிறருக்கு செய்யக்கூடிய தீமைகள். அது மனிதனாக இருக்கலாம், மரம், செடி, கொடி, மண், படைப்புகளாக இருக்கலாம், எதுவாக இருக்கலாம்.
சோ நமக்கு நாமே தீமை செய்வதை கொண்டு நாம் வலு இழந்த சமூகமாக மாறுவோம். பாவங்கள் அதிகமாக செய்ய செய்ய ஒரு மனிதன் தனிப்பட்ட முறையில பாவங்கள் செஞ்சுக்கிட்டே இருக்கிறான் அப்படின்னு சொன்னா அவன் வலு இழந்த, ரெண்டாவது ஹிதாயத்துடைய நசீபு, நேர்மையினுடைய வழிகாட்டுதல், the right பாத் அப்படிங்கிறது அவனுக்கு கிடைக்காம போயிடும். மற்றவர்களுக்கு நம்ம தீமை செய்யறோம் அப்படின்னு சொன்னா, மற்ற இனங்களுக்கு மற்ற படைப்புகளுக்கு நம்ம தீமை செய்யறோம் அப்படின்னு சொன்னா இந்த உலகம் பாவத்துல மூழ்கும், இந்த உலகத்தினுடைய சீதோசன நிலை மாறும். இந்த உலகம் என்பது ஒரு ஆட்டோஜென்ரிக் மாடல். இந்த உலகத்தை அல்லாஹ் எப்படி படைச்சிருக்கான்னா ஆட்டோஜென்ரிக் மாடல், எல்லாம் ஒரு தானியங்கி சிஸ்டமாக அல்லாஹ் உருவாக்கி இருக்கிறான். அல்லாஹுடைய அனுமதியின்றி இங்க எதுவுமே நடக்காது. ஆனா அல்லாஹ் அதை தானாக இயங்குற மாதிரி செஞ்சிருப்பான். அது ஒரு பெரிய குர்ஆன் சொல்லக்கூடிய பெரிய விளக்கம் அது. அப்ப மனிதன் தனக்குத்தானே பாவங்கள் செய்வதை கொண்டு அவன் பலகீனமானவனாக, நேர்வழி அற்றவனாக, வாழ்க்கையில நேரான சந்தோஷமான ஒரு மகிழ்ச்சிகரமான வாழ்க்கையில இருந்து அவன் தவறக்கூடியவனாக மாறுறான். இஸ்லாம் அதை சொல்லுது, நீ உன்னை மாத்திக்க, நீ உன்னை பாவங்கள்ல இருந்து விடுவித்துக்கொள், நீ என்னிடத்துல இஸ்திக்ஃபார் செய், தவறின் பக்கம் மூழ்கிறாத அப்படிங்கிறத இஸ்லாம் மிக அழகாக சொல்லி கொடுக்குது. இன்னொரு புறம் தீமை அப்படிங்கிறது என்னன்னா, நம்மளால் மற்றவங்களுக்கு நோய்வினை செய்வது, மற்றவர்கள் கஷ்டப்படுறது, மற்றவர்களுடைய வாழ்க்கையினுடைய மோசமான நிலைக்கு நம்ம காரணமாக மாறுறது. இந்த நிலை உலகத்துல நீடிப்பதை கொண்டு உலகத்துல வந்து இந்த ஆட்டோஜென்ரிக் மாடல் வந்து கெட்டு போகும். இந்த ஆட்டோஜென்ரிக் மாடல் வந்து மிக மோசமான நிலைக்கு மாறும். அப்ப என்ன நடக்கும் உலகத்துல? பிரச்சனைகள், குழப்பங்கள், இயற்கை சீற்றங்கள் எல்லாமே உலகத்துல மாற ஆரம்பிக்கும். ஏன்னு சொன்னா இந்த தீமை நன்மை அப்படிங்கிறத நம்ம எல்லாரும் புரிஞ்சுக்கணும். இங்க வினை விதைத்தவன் விலை அறுப்பான்னு சொல்லுவோம். யாராரு என்னென்ன செய்யறோமோ அதற்குண்டான கூலிகள் நிச்சயமாக கிடைத்தே தீரும். அல்லாஹ் அதை மன்னித்தால் ஒழிய, நாம் இறைவனிடத்தில் பாவ மன்னிப்பு கேட்டால் ஒழிய, அதை நினைத்து வருத்தப்பட்டு கஷ்டப்பட்டு அதற்கு நிகரான ஒரு மனிதன் நலவுகளை செய்துவிட்டால் இந்த தீமைகள் ஓரளவு அவனிடத்திலிருந்து வெளியாகும். அது எதுன்னா தனக்குத்தானே செய்த தீமையிலிருந்து மட்டும். ஒரு மனிதன் தவறு செய்யறான், மது அருந்துறான்னு வச்சுக்கணும். இந்த மது அருந்துவதை கொண்டு அவன் பாதிக்கப்படுறான். ஓகே, மது அருந்துவதை கொண்டு ஒரு மனிதன் பாதிக்கப்படுறான். இந்த பாதிக்கப்படுவதன் காரணமாக என்ன நடக்கும்? அதே மாதிரி இன்னொரு உதாரணம், மனிதன் பொறாமப்படுறான், கோவப்படுறான். இதெல்லாம் மனிதன் தனக்குத்தானே செய்யக்கூடிய தீமைகள், தீங்குகள்.
அப்ப இதுல இருந்து ஒரு மனிதன் வெளியாகணும் அப்படின்னா அதற்கு நிகரான நன்மைகளை அவன் செய்யணும். இதற்கு நிகரான நன்மைகள் அதிலிருந்து வெளியாகி அந்த நன்மைகளை செய்வதின் காரணமாக அவன் பாதுகாக்கப்படலாம், அவன் தீமைகளிலிருந்து பாதுகாக்கப்படலாம். இன்னொரு புறம் இருக்குது, ஒரு மனிதன் தப்பு செய்யறான், சொந்த அக்கா தங்கச்சிக்கு, அண்ணன் தம்பிக்கு பலதரப்பட்ட தவறுகள் செய்யறான். இதனுடைய விளைவுகள் என்னன்னா, அவங்க நம்மளை மன்னிப்பாத வரைக்கும், அவங்க நம்மளை மன்னிக்காத வரைக்கும் நம்முடைய வாழ்க்கையில என்ன செய்யாதுன்னா நிம்மதி கிடைக்காது. உதாரணத்துக்கு நான் ஒரு சம்பவம் சொல்றேன். சமீபத்துல என்கிட்ட ஒரு சிஸ்டர் கால் பண்ணாங்க. ஒரு அம்மா, அந்த அம்மா கால் பண்ணி, மௌலானா எங்களுக்காக துவா செய்யுங்க, எங்க வீட்டுல நிறைய கஷ்டங்கள், நிறைய மன அழுத்தங்கள். நான் என்னன்னு கேட்டேன், நாங்க நல்லாதான் இருக்கிறோம், காசு பணம் சொத்து சுகம் எல்லாம் எங்கள்கிட்ட இருக்குது, ஆனா வாழ்க்கையில நிம்மதி இல்லை. என்ன காரணம்னு கேட்டா அவங்க சொல்றாங்க, எனக்கு 3 குழந்தைகள், 2 பெண் குழந்தைகள், ஒரு பையன். முதல் குழந்தைக்கு நிக்காஹ் முடிச்சு வச்சோம், அந்த குழந்தைக்கு இதுவரையும் குழந்தை பிறக்கல, அந்த பெண் குழந்தைக்கு குழந்தை பிறக்கல. எப்ப பார்த்தாலும் அந்த பெண்ணுக்கு முடியாம முடியாம போகுது. சரி, ரெண்டாவது பெண்ணுக்கு கல்யாணம் முடிச்சு வச்சோம், அவங்களுக்கும் இதே மாதிரி 5 வருஷம் ஆச்சு குழந்தை பிறக்க, 6 வருஷம் ஆச்சு குழந்தை பிறக்கல. இது அல்லாம அவங்களுக்கு வயிற்று நோய்கள் அதிகமாக இருக்குது, வயிறு சம்பந்தப்பட்ட நோய்கள் அதிகமாக இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. மூணாவது ஒரு பையன், அந்த பையன் பாத்தீங்கன்னு சொன்னா வந்து 30 வயசு ஆயிடுச்சு, இன்னும் பொண்ணு தேடுறோம், பொண்ணு கிடைக்க மாட்டேங்குது. அப்ப எங்க லைஃபே வந்து காசு பணம் சொத்து சுகம் எல்லாம் இருக்குது, ஆனா எங்க வாழ்க்கையில நிம்மதியே இல்லை. நாங்க தொழுகிறோம், ஓதுறோம், இபாதத் செய்யறோம், நல்ல அமல்கள் செய்யறோம், தான தர்மங்கள் செய்யறோம், ஆனா எங்களுக்கு நிம்மதி இல்லை. அப்ப நான் கேட்டேன், உங்க ஃபேமிலியோடைய விஷயத்த சொல்லுங்க, நீங்க உங்களுடைய உறவுகளுக்கு எதுவும் கஷ்டம் கொடுத்தீங்களா, உங்க உறவுகளை எப்படி, உறவுகளோடு எப்படி இருக்கிறீங்கன்னு கேட்டேன். அந்த அம்மா சொன்னது, மௌலானா நீங்க கேட்டதுக்கு பிறகு ஞாபகம் வருது, ஒருவேளை நாங்க பண்ண தவறாக கூட இருக்கலாம், இது நாங்க இந்த தவறை நாங்க பண்ண என் கணவர் பண்ணாரு. என்னுடைய வீட்டுல வந்து என் கணவருக்கு நிறைய சொத்து சுகம் தான், எங்க கணவருடைய அத்தாவுக்கு அவங்க சொத்தை பிரிக்கும் போது எல்லாத்தையும் அவருடைய மகனுக்கு, எங்க வீட்டுக்காருக்கே எழுதி கொடுத்தார் எல்லா சொத்தையுமே. அவருடைய மகள் 2, அவங்க கூட பிறந்த அக்கா தங்கச்சிங்க 3 பேரு, அந்த 3 பேத்துக்குமே ஒரு பைசா கூட கொடுக்கல, கொஞ்சம் கூட அவங்களுக்கு சொத்தை எழுதி கொடுக்கல. கல்யாணம் முடிச்சு கொடுத்ததோடு அவங்க முட்டுட்டாங்க, அவங்களுக்கு தேவையான விஷயங்கள் எதுவுமே செய்து தரல. ஆனா அந்த அந்த அவங்களும் பக்கத்துலதான் இருக்கிறாங்க, நாங்க பெரிய செல்வ செழிப்பா இருக்கோம், அவங்க நடுநிலையான கஷ்டப்பட்டு வாழ்றாங்க அப்படின்னு சொன்னாங்க.
அப்ப நான் சொன்னேன், தயவு செய்து நீங்க போய் அவங்கள சந்திங்க. உங்களுடைய அக்கா, உங்க வீட்டுக்கார்ட்ட சொல்லி, கணவர்கிட்ட சொல்லி அந்த அக்கா தங்கச்சியை சந்திங்க. முடிஞ்சா வீட்டுக்கு அழைப்பு கொடுங்க. ஒரு நாளைக்கு உணவு ஏற்பாடு செய்யுங்க, உணவு ஏற்பாடு செய்யுங்க. இது நடந்தது, நான் ஒரு 1.5 மாசம் 2 மாசத்துக்குள்ள நடந்ததை நான் உங்கள்கிட்ட சொல்றேன். உணவு ஏற்பாடு செய்யுங்க, நல்லா சாப்பிட வைங்க, சாப்பாடுலாம் கொடுத்து சந்தோஷமா அவங்கள்ட்ட மன்னிப்பு கேளுங்க. நிச்சயமா தவறுதான், என் வீட்டுக்காரர் செஞ்சது தவறுதான், நிச்சயமா அவங்கள்ட்ட நான் பேசி உங்களுக்கு சேர வேண்டிய சொத்துக்கள் என்ன வேணுமோ அதற்குண்டான ஹதியாக்களை, அந்த விஷயத்த நான் உங்களுக்கு, அந்த உரிமைகளை நான் உங்களுக்கு கொடுத்துட்றோம் அப்படின்னு வாக்குறுதி கொடுங்க, அதற்குண்டான முயற்சிகளையும் செய்யுங்க அப்படின்னு சொன்னேன். மாஷா அல்லாஹ், சமீபத்துல ஒரு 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 வாரத்துக்கு அந்த லேடி கால் பண்ணாங்க. கால் பண்ணி சொன்னாங்க, மௌலானா என்னுடைய 2வது பெண்ணுக்கு குழந்தை நின்று இருக்குது, அவங்களுடைய வயிற்று பிரச்சனைகள் சரியாகி மாஷா அல்லாஹ் நல்லா இருக்கிறாங்க, என்னுடைய பையனுக்கு பொண்ணு கிடைச்சிருச்சு, நாங்க இப்ப அடுத்த மாசம் ஆகஸ்ட் மாசம் நிக்காஹ் முடிக்கலாம்னு இருக்கிறோம். அவங்கள கூப்பிட்டு வச்சு பேசி ஒரு வாரம் 2 வாரத்துல இவ்வளவு பெரிய நிகழ்வு. ரத்த சொந்தத்துல பெண் ரத்த சொந்தத்தை நம்ம வந்து ஒதுக்கக்கூடாது. பெண் ரத்த சொந்தம் வந்து மிக முக்கியமானது. கூட பிறந்த அக்கா தங்கச்சிகளை வந்து ரொம்ப அரவணைச்சு வாழணும். அவங்களுக்கு சின்ன சின்ன உதவிகள், சின்ன சின்ன சந்தோஷங்களை கொடுக்கணும். ஓகே, அந்த இணைப்பு வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட் ஆனது. அப்ப ஒரு தீமை நடந்துருச்சு, அந்த தீமையை எப்படி சரி செய்யணும்னா அதற்கேற்ற நம்ம என்ன தவறு செஞ்சோமோ தவறை நிவர்த்தி செய்யணும். தவறை நிவர்த்தி செய்யும் போது ஒரு பெரும் மாற்றம் வரும். வலா தசிரு வாசரத்த விசர உஹரா, அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், இங்க யாருடைய சுமைகளையும் யாரும் சுமக்க முடியாது, இங்க யாருடைய சுமைகளையும் யாரும் சுமக்க முடியாது. ஆனா அந்த நன்மை தீமைகளுடைய விளைவுகள், ஒரு நன்மை செய்யறோம் அல்லது ஒரு தீமை செய்யறோம் அப்படின்னா அதனுடைய விளைவுகள் 3 தலைமுறைகளை வந்து நமக்கு சேரும். 3 தலைமுறைகள். இதை ரொம்ப கேர்ஃபுல்லா இருக்கணும். இந்த அடிப்படையான விஷயங்கள் இதெல்லாம் இஸ்லாத்துல ஆரம்பத்துல கஃபாராக்கள். இப்ப நம்ம எல்லாம் வந்து முதல்லலாம் வெள்ளிக்கிழமை என்ன செய்வோம், சில பேத்துக்கு சாப்பாடு கொடுப்போம், வீடுகள்ல யாசின் ஓதுவோம், ஏழை மக்களுக்கு உதவி செய்வோம். இதெல்லாம் நம்ம வந்து ஒரு காலத்துல செஞ்சுக்கிட்டு இருந்தோம். இப்பெல்லாம் அப்படி யாரும் செய்யறது இல்லை. வெள்ளிக்கிழமை வந்து ஏழைகளுக்கு உணவு கொடுக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் ரொம்ப குறைஞ்சு போச்சு, ரொம்ப ரொம்ப ரேர். அதெல்லாம் யாருமே ரொம்ப செய்யறது 100க்கு 10 பேர் இருக்கிறதே பெரிய கஷ்டமாயிருது. இப்ப ஆரம்பத்துல நம்முடைய முன்னோர்கள் ஒரு சில விஷயங்களை இப்படி பண்ணுங்க இப்படி பண்ணுங்க, ஹஸரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்பயுமே கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க. சஹாபாக்கள் எப்பயுமே தான தர்மங்கள் செஞ்சுக்கிட்டே இருந்தாங்க. நம்ம என்னைக்காவது ஒரு நாள் இல்ல ஒரு வாரத்துல ஒரு நாள் ஏழைகளுக்கு உணவு கொடுக்கறது, கஷ்டப்படுறவங்களுக்கு நீர் கொடுக்கறது, அவங்கள தேடி போய் அவங்க வீட்டுல சந்திக்கிறது. சோ நன்மைகளை தீமைகளை தடுக்கணும். வீட்டுல நம்ம கஷ்டம் இருக்குது, குடும்பத்துல கஷ்டம் இருக்குது, குடும்பத்துல பெரிய ப்ராப்ளம் இருக்குது அப்படின்னா எதுல இருந்து வரும்னா நம்முடைய பாவங்களின் காரணமாக ஏற்படக்கூடியது. நம்முடைய பாவங்கள் அல்லது நம்முடைய முன்னோர்கள் செய்த மோசமான விளைவுகளுடைய விளைவுகள்.
அப்ப அதை சரி செய்யணும்னா நன்மைகளை சரி செய்யணும், நன்மைகளை அதிகப்படுத்தணும். நன்மைகளை எப்பயுமே அதிகப்படுத்திட்டே இருக்கணும். ஒண்ணு, நமக்கு நாமே நன்மை செய்யணும். குர்ஆன் ஓதுறது, தொழுகிறது, திக்ருகள் செய்யறது, இது நமக்கு நாமே செய்யக்கூடிய இபாதாத்துகள். அல்லாஹ் எதை ஏவி இருக்கிறானோ அதை செயல்படுத்துறது. ரெண்டாவது இருக்குதே, மற்றவங்களுக்கு நன்மை செய்யறது, ஏழை எளிய மக்களுக்கு உதவி செய்யறது, குறிப்பாக தண்ணீர் உதவி செய்யறது. பாவங்கள் மன்னிக்கப்படணும்னா தண்ணீர் தாகங்களை தீருங்கன்னு சொல்றாங்க. ஒரு உலகத்துல வாழக்கூடிய நிறைய ஜீவராசிகள், கஷ்டப்படுறவங்க, மனிதர்கள் எல்லாத்துக்குமே தண்ணீர்களை கொண்டு போய் சேர்க்கிறது, தாகம் சரி செய்யறது, உணவுகள் கொடுக்கறது, கஷ்டப்படுற நேரத்துல அவங்களுக்கு உதவி செய்யறது, நோயாளிகளாக இருக்கிறவங்களுக்கு உதவி செய்யறது, கடனாளிகள் கஷ்டப்பட்டு கடன் வாங்கி அதை அடைக்க முடியாம கஷ்டப்படுறவங்களுக்கு உதவி செய்யறது. சின்ன சின்ன உதவிகள் நம்மளால எவ்வளவு முடியுமோ அவ்வளவு. நம்மளால எல்லாத்தையுமே சரி செய்ய முடியாது. அது என்ன நடக்கும்னா, நம்முடைய வாழ்க்கையில பெரும் மாற்றங்கள் ஏற்படும், நம்முடைய வாழ்க்கையில ஒரு சேஞ்சஸ் வரும். அப்ப எப்பயுமே தீமைகளை நன்மைகளை கொண்டுதான் வெல்ல முயற்சிக்கணும். தீமைகளை திரும்ப திரும்ப செய்வதின் காரணமாக என்னாகும், ஹிதாயத் மறுக்கப்பட்டக்கூடிய நிலை ஏற்படும், நேர்வழிகள் காட்ட முடியாம போயிடும். அது நமக்கு மட்டும் இல்ல, நம்முடைய வருங்கால குழந்தைகள், சந்ததிகள், நசில்கள், நம்முடைய பரம்பரைகள் எல்லாருமே பாதிக்கப்படுவாங்க. நான் அடிக்கடி உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன், ஈன்றவன் வினை அவன் ஈன்றவனுக்கு, ஈன்றவன் வினை அவன் ஈன்றவனுக்கு. நாம இன்னைக்கு உலகத்துல நல்லா இருக்கணும், நல்லா இருந்தாதான் நம்ம குழந்தைங்க நல்லா இருப்பாங்க. நம்ம நேர்மையானவர்களாக, நல்லவர்களாக, அடுத்தவங்களை கஷ்டப்படுத்தாம, வட்டி வாங்காம, ஏமாத்தாம, பொய் சொல்லாம, அடுத்தவங்களை சுரண்டாம நம்ம வாழ்ந்தாதான் நம்முடைய குழந்தைகளுடைய வாழ்க்கை நல்லதாக இருக்கும். இல்லைன்னா பாதிக்கப்படுவாங்க, பெரிய பாதிப்புகள் உண்டாகும். ஆனா இதெல்லாம் இன்னைக்கு காலங்கள் வேக வேகமாக போகுது. காலங்கள் வந்து அறிவியல் மயமா மாறிடுச்சு. காலங்களுடைய தேவைகள் அதிகமானதுனால இதை பத்தி பேசுறதுக்கோ யோசிக்கிறதுக்கோ சிந்திக்கிறதுக்கோ இங்க மனித இனத்துக்கு நேரமே இல்லை. எல்லாருமே பிஸி ஆயிட்டோம். இப்ப பலஸ்தீன் காசாவுடைய வாரம் நம்மளால நிப்பாட்ட முடியாது, துவா செய்யலாம். உக்ரைன் ரஷ்யாவுடைய வாரம் நம்ம நிப்பாட்ட முடியாது, இங்க இருந்து அவங்கள பத்தி கவலைப்படலாம். ஆனா இங்க நன்மைகளை நம்ம அதிகப்படுத்தணும். சின்ன சின்ன நன்மைகள், சின்ன சின்ன நன்மைகளை நம்ம அதிகப்படுத்தும் போது என்ன ஆகும்னா, உலகத்துல பாசிட்டிவ் வைப்ரேஷன் இன்க்ரீஸ் ஆகும். அந்த பாசிட்டிவ் வைப்ரேஷன் இன்க்ரீஸ் ஆகும் போது என்ன நடக்கும், உலகத்துல வந்து தீமைகளுடைய வீரியம் குறையும், நெகட்டிவோட இம்பாக்ஷன், அதனுடைய வைப்ரேஷன் குறைய ஆரம்பிக்கும். ஒண்ணுல ஒரு பூ இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், அந்த பூ ஒரு நறுமணமான பூ தன் நறுமணத்தை வெளியிட்டா அந்த இடமே நறுமணமா மாறிடும், பூவா மாறாது.
இந்த இடம் என்ன செய்யும்? நறுமணத்தை அப்படியே கொடுத்துக்கிட்டே இருக்கும். எல்லாரும் அந்த நறுமணத்தை சுவைச்சு பார்ப்பாங்க, அந்த நறுமணத்தை முகர்ந்து பார்ப்பாங்க, சந்தோஷம் அடைவாங்க, உள்ளம் சந்தோஷம் அடையும். அப்ப அந்த பூவுடைய நறுமணம் எப்படி எல்லாத்துக்குமே அந்த நறுமணத்தை கொடுத்து எல்லாவுடைய மன மகிழ்ச்சியும் ஏற்படுத்துதோ, அதனாலதான் ஹதரத் ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னாங்க, மனிதனுடைய மனமாற்றத்துக்கு, மன தைரியத்துக்கு, மன வளர்ச்சிக்கு ஒரு மிக முக்கியமானது நறுமணம்னு சொன்னாங்க. அத்தர் போடுறது ஹதரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரொம்ப விரும்பி போடுவாங்க. அத்தர் போடுறத, அத்தர், தொழுகை, இதெல்லாம் ரசூலுக்கு ரொம்ப பிடிக்கும். இது என்ன ஆகும்னா, இதெல்லாம் வந்து அதை சுத்தி உள்ள எல்லாத்துக்கும் ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன் இன்க்ரீஸ் ஆகும். நான் சயின்டிபிக்காவும் சொல்றேன், நான் ஆன்மீக ரீதியாகவும் சொல்றேன், ரெண்டு பக்கமும் நான் உங்களுக்கு சொல்றேன். அதே மாதிரிதான் தீமைகள். எங்கேயாவது தீமை நடக்குது, நமக்கு இருக்க முடியாது. தீமையினுடைய வைப்ரேஷன் வந்து எல்லாத்தையும் பாதிக்கும். எப்படி வந்து ஒரு மலம் அல்லது அசிங்கங்கள் அதனுடைய வாடை வந்து வெளியாகும் போது என்ன நடக்கும்? வெளியாகும் போது சுத்தி உள்ள எல்லாருடைய முகமும் மாறும், மனம் மாறும், மகிழ்ச்சி குறையும், வெறுப்பு உண்டாகும், எரிச்சல் அடைவாங்க. நல்ல மனம் இருக்கும் போது மகிழ்ச்சி, மன அமைதி ஏற்படும். கெட்ட மனம் ஏற்படும் போது வெறுப்பும் கோபங்களும் அதிகமாகும். எப்படி வந்து நாம அந்த ஒரு ஒரு அந்த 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 அசிங்கங்கள், அந்த அசிங்கமான மனம், நாற்றம் அது வெளியாகும் போது மனிதனை எப்படி மாத்துதோ, அதே போலதான் பாவங்கள் நாத்தமானது. அது அதிகரிக்க அதிகரிக்க உலகத்தில் உள்ள எல்லா மனிதர்களுடைய முகங்கள், மனங்கள், குணங்கள் எல்லாமே மாத்தமடையும். அப்ப நாம் நறுமணத்தை அதிகப்படுத்த முயற்சிக்கணும். அமைதி ஏற்படணும், ஒரு அப்படியே பீஸ்னஸ் வரணும், ஒரு அமைதி வரணும்னா வீட்டுக்குள்ள நுழைஞ்சோடனே அந்த நறுமணம் வெளியாகணும். கெட்ட வாடை வந்துச்சுன்னா வீட்டுக்குள்ள வர்றவங்க எல்லாரும் சண்டை தான் வரும். நான் ஒரு கவுன்சிலிங் சமீபத்துல போயிருந்தேன். ஒரு பெரிய வீடு, நல்ல செல்வந்தர்கள் தான், நல்ல வசதியா எல்லாம் கொடுத்துருக்கிறான். அந்த வீட்டுக்கு கவுன்சிலிங்க்கு போயிருந்தேன். அவங்க உள்ள அண்ணன், தம்பி, அக்கா, தங்கச்சி எல்லாத்துக்குள்ளேயும் மன அழுத்தங்கள், சண்டைகள். ஒரு ஜும்மா பயானுக்கு பிறகு என்னை ரொம்ப வற்புறுத்தி கூட்டி போனாங்க. மௌலானா நீங்க எங்க வீட்டுக்கு வரணும், எங்க வீட்டுக்கு வரணும், எங்கள்கிட்ட கொஞ்சம் எங்களை எல்லாத்தையும் உட்கார வச்சு கொஞ்சம் நேரம் பேசணும்னு கூட்டிட்டு போனாங்க. நான் வீட்டுக்குள்ள போனா என்னால போகவே முடியல, அவ்வளவு வாடைகள். வீட்டுல கார் இருக்கு, எல்லாம் இருக்கு, ஆனா வீட்டுக்குள்ள நுழைஞ்சதுல இருந்து அந்த மாடிப்படி ஏறினா அங்க லைட் கூட கிடையாது, இருட்டா இருக்குது. லைட் போடலையான்னு நான் கேட்கிறேன். இல்ல இல்ல, இப்பதான் பீஸ் போயிருச்சுக்கிறாங்க. ஏன் அதை மாத்த வேண்டியதானே, மாத்தலையா? இதை மாத்திருவோம். மேல போய் செருப்பு வைக்கிற இடத்துல அப்படியே செருப்பெல்லாம் பகிர்ந்து கிடக்கு, செருப்பு அடுக்கி கூட வைக்கல வீட்டுக்குள்ள, வீட்டுக்கு வாசல்ல ஒரு செருப்பு ஸ்டாண்ட் வைக்கல, எல்லாமே இருக்கு. அவங்க வந்து கஷ்டப்படுறவங்க இல்ல. இஸ்லாம் ஆடம்பரத்தை எதிர்க்குதே தவிர அவசியத்தை இஸ்லாம் மிக மிக முக்கியமாக கருதுது. எது அவசியமோ அதை நம்ம செய்யணும். வீடுகள்ல, குடும்பங்கள்ல, வியாபாரங்கள்ல.
ஆடம்பரங்கள் இஸ்லாம் செய்ய 100 ரூபாய்க்கு ஒரு பொருளும் மணி வாட்ச் ஒரு 100 ரூபாய்க்கு வாங்குறதும் 10 லட்சத்துக்கு வாங்குறதும் ஒண்ணுன்னா ஆடம்பரத்தை நம்ம எடுக்கக்கூடாது. இஸ்லாம் அவசியமானதன் மீது ரொம்ப கவனம் செலுத்துது. சுத்தமா இருக்க சொல்லுது, நீட்டா இருக்க சொல்லுது, சந்தோஷமா இருக்க சொல்லுது. வீட்டுக்குள்ள போனா செருப்பு வைக்கிற ஸ்டாண்டு கூட இல்லை. சரி, கதவை திறந்து உள்ள போனா இருக்குது. வீட்டுக்குள்ள லைட் இல்ல, ஒரே ஒரு சின்ன லைட் எரியுது. சோஃபா மேல துணியா கிடக்குது. இருக்கும் குடும்பங்கள், குழந்தைகள் இருக்கிற வீடத்துல அப்படி இப்படிதான் இருக்கும். ஆனா அப்பப்ப சரி செஞ்சுக்கணும். சும்மா நான் வீட்டுக்குள்ள போயிட்டு அப்படியே எட்டி பார்த்தா கிச்சன்ல பார்த்தா ஃபுல்லா பாத்திரம் கழுவாம சும்மா கிடக்கு. ஏன் கேட்டா கழுவுறதுக்கு ஆளும் இல்லைங்கிறாங்க. நான் சொன்னேன், முதல்ல இதை மாத்துங்க. உங்க வீட்டுல எந்த பிரச்சனையும் இல்லை, இங்க இருக்கக்கூடிய சூழ்நிலை தான் உங்களுக்கு பிரச்சனை. லைட் போடுங்க, சோஃபாக்களை மாத்தி வைங்க, நல்ல சோஃபாவை வாங்கி வைங்க. வீட்டுல இருக்கிற எல்லாரும் நல்ல அழகான முறையில வீடுகளை பராமரிங்க. அடுத்த நான் வர்ற எல்லாம் சரியாயிரும். இப்ப எல்லா வீடுகள்லயுமே சூழ்நிலைகள், நல்ல சூழ்நிலைகள் நம்ம ஏற்படுத்தணும். நன்மை அப்படிங்கிறது ஒரு மனிதன் வந்து செய்யறது மட்டும் இல்ல, அவனுடைய எண்ணங்கள் நல்லதாக இருக்கணும், அவனுடைய உணர்வுகள் நல்லதாக இருக்கணும், அவனுடைய செயல்கள் நல்லதாக இருக்கணும். உளவியல்ல இதுக்கு பேர் மிக முக்கியமானது FTAன்னு சொல்லுவாங்க, FTA ஃபார்முலான்னு சொல்லுவாங்க உளவியல்ல. இதுக்கு பேர் ஃபீலிங், தாட்ஸ், ஆக்ஷன்ஸ். ஒரு மனிதனுடைய உணர்வுகள் வந்து நல்லதாக இருக்கணும். உணர்வுகள் அடுத்தவங்கள்ட்ட பொறாமப்படக்கூடாது, எரிச்சல் அடையக்கூடாது, கோபம் படக்கூடாது, பழிக்கு பழி வாங்கணுங்கிற எண்ணம், மட்டமா நினைக்கிறது, பெருமை, இது எல்லாமே வந்து இந்த ஃபீலிங்ஸ் எல்லாமே நல்லதாக மாறணும். நீங்க உங்க வீடுகள்ல, வாழ்க்கையில, பணி செய்யற இடத்துல, எல்லா இடத்துலயுமே அந்த நல்ல சிந்தனை, நல்ல பார்வை, நல்ல பேச்சு, நல்ல கருத்து, நல்ல எல்லாம் நல்லதா மாத்துனீங்கன்னா உங்களை சுத்தி உள்ள எல்லாமே நல்லதாக மாறும். அந்த ஃபீலிங்ஸ் ரொம்ப இம்பார்ட்டன்ட் ஆனது. அதே மாதிரி தாட்ஸ், உங்க எண்ணங்கள், நீங்க எப்படி எண்றீங்க. இன்னமல் அமாலு பின்னியாத் வ இன்னமா லிகுல்லி இம்ரிஇன் மா நவா. நம்மளோட எண்ணங்களை கொண்டுதான் நம்முடைய வாழ்க்கை. நம்ம எண்ணம் எப்படி இருக்குதோ அப்படிதான் நம்முடைய வாழ்க்கை அமையும். நம்முடைய எண்ணங்கள் சரியில்லைன்னா நம்முடைய வாழ்க்கை சரி இருக்காது. எண்ணம் போல் வாழ்க்கை தான் அடிப்படை. எல்லா மூத்தவங்களும், எல்லா பெரியார்களும், எல்லா உலமாக்கள், பெரிய சூஃபியாக்கள் எல்லாருமே எண்ணம் போல் வாழுங்கன்னு தான் சொல்லுவாங்க. நம்ம எப்படி எண்றோமோ அப்படித்தான் நம்முடைய வாழ்க்கை. அதே மாதிரி ஆக்ஷன், உங்க ஃபீலிங், உங்களுடைய தாட்ஸ், இது ரெண்டையும் வச்சுதான் உங்க ஆக்ஷன், உங்க செயல்கள் கட்டமைக்கப்படும். அதனால எப்பயுமே வந்து நன்மைகளை அதிகப்படுத்தணும், சின்ன சின்ன நன்மைகளை அதிகப்படுத்தணும் எல்லாத்துலயுமே.
எப்பெல்லாம் வாய்ப்பு கிடைக்குதோ அப்பெல்லாம் நன்மையை செய்யணும். ஒரு சுபஹானல்லாஹ் நன்மையா சுபஹானல்லாஹ் சொல்லணும். இப்ப இன்னைக்கு வெள்ளிக்கிழமை 4 அமல்கள் நம்ம செய்யணும். இன்னைக்கு வெள்ளிக்கிழமை 4 அமல்கள் செய்யணும். ஒண்ணு சூரத்துல் கஹ்ஃப் ஓதணும். இது எல்லா நாள்லயும் இந்த நன்மை கிடைக்காது நமக்கு. இப்ப இந்த நன்மையை எப்படி அடைகிறது? இந்த நன்மையை நீங்க செய்யறதுனால உங்க வாழ்க்கையில பல நன்மைகள் உண்டாகிறதுக்கு இது காரணமாக மாறும். நீங்க தீமைகளை செஞ்சுக்கிட்டே இருந்தீங்கன்னா திரும்பி திரும்பி தீமைகள் தான் வரும். இது ரொம்ப கேர்ஃபுல்லா இந்த விஷயத்த மனிதர்கள் புரிஞ்சு கொள்ளணும். இதை ரொம்ப உங்க பிள்ளைங்களுக்கு சொல்லிக் கொடுக்கணும். ஒவ்வொரு செயல்களுடைய வினைகள் இருக்கு, அந்த வினைகளுக்கு ஒரு காரணம் இருக்கு, அந்த காரணத்துக்கு இன்னொரு வினைகள் இருக்கு, அந்த வினைகள் இன்னொரு காரணத்தை உண்டாக்கும். வாழ்க்கை என்பது அப்படித்தான் அல்லாஹ் அமைச்சு கொடுத்திருக்கிறான். நம்ம என்ன செய்யறோமோ அதுதான் அதனுடைய அவுக்கம் தான் அடுத்த நிலை. ஒரு நன்மையை செய்யறீங்கன்னா இந்த நன்மையை எப்படி செய்வீங்கன்னா முன்னாடி செஞ்ச நன்மையினுடைய விளைவு தான் இந்த நன்மை. நீங்க ஒரு தீமையை செய்யறீங்கன்னா தீமையினுடைய இதை ரொம்ப ஆழமா மணமக்களுக்கு, குழந்தைகளுக்கு எல்லாத்துக்கும் சொல்லிக் கொடுங்க. எவ்வளவு முடியுமோ அவ்வளவு நன்மைகளை செய்யுங்க. அப்ப நீங்க சூரத்துல் கஹ்ஃப் ஓதுறது ஒரு பெரிய நன்மை, ஸலவாத் அதிகமா ஓதுறது பெரிய நன்மை. இன்னைக்கு வந்து துவா ஒரு 3 நேரங்கள் இருக்கு. அந்த 3 நேரங்களை நம்ம துவா செஞ்சா உடனே அல்லாஹ் கபூல் செய்யறான். துவாக்களை செய்ய முயற்சி செய்யுங்க. நாலாவது மிக முக்கியமானது, ஏழை எளிய மக்களுக்கு இன்னைக்கு தான தர்மங்கள் செய்யறது. ஒரு பேத்துக்கு சாப்பாடு வாங்கி கொடுங்க, ஒருத்தர் உங்களால என்ன முடியுமோ செய்யுங்க. தானம் தர்மம் அப்படிங்கறதெல்லாம் நிறைய கொடுக்கணும்னு இல்லை, என்ன இருக்குதோ அதை கொடுங்க, எவ்வளவு முடியுமோ அதை கொடுங்க. அது ஒரு பெரிய மாற்றத்தை வாழ்க்கையில நமக்கு ஏற்படுத்தும். அப்படிப்பட்ட வாழ்க்கையை வாழக்கூடிய மக்களாக அல்லாஹ் நம்மளை மாஷா அல்லாஹ் மாற்றி அமைக்கணும். நமக்கு அந்த வாய்ப்புகளை அல்லாஹ் ஏற்படுத்தி கொடுக்கணும். மாஷா அல்லாஹ் இது நசீப், அல்லாஹ்வுடைய பெரிய நசீப். நன்மை செய்வது என்பது பெரிய நசீப். நன்மைகள் செய்யக்கூடிய நசீபுகள் எப்ப கிடைக்கும்னா தீமைகள்ல இருந்து நம்ம தவிர்த்துக்கணும். தீமைகள்ல இருந்து நம்ம தவிரும் போது நன்மை செய்யக்கூடிய பெரிய வாய்ப்புகள் நமக்கு கிடைக்கும். நன்மை செய்யக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்க கிடைக்க அடுத்தடுத்த நன்மைகள் செய்யக்கூடிய வாய்ப்புகள் நமக்கு கிடைக்க ஆரம்பிக்கும். சோ ஒரு பெரிய மாற்றத்தை நம்மளால வாழ்க்கையிலையும் உணர முடியும், சமூகத்திலையும் உணர முடியும். அப்படிப்பட்ட வாழ்க்கையா அல்லாஹ் எனக்கும் உங்களுக்கும் ஆக்கி அருள்வானாக. ஆமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.